வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட், ஒரு சிறப்பு விருந்தினராக வந்து நம்மளோட சகோதரர் அருள் அவர் வந்திருக்காரு நம்ம ஸ்டுடியோக்கு. இன்னைக்கு நம்ம லைஃப்பில் வந்து சில முக்கியமான விஷயம் அவர்கிட்ட நம்ம அட்வைஸ் கேட்கலாம், நம்ம வந்து கொஞ்சம் விளக்கமும் கேட்கலாம். Welcome சகோதரர் அருள்.
யா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா straight to the point Y B, straight to the point.
Okay.
இப்போ மக்கள் மத்தியில் நிறையா வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்துருப்பீங்க, அதாவது அரசியல் வாட்ஸ்அப் குரூப்பில், இப்போ family WhatsApp group, friends WhatsApp குரூப்லாம் பார்த்துருப்பீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்சிக்கு வந்து நம்ம ஆட்சிக்கு வந்து ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சு வைபி. அதுக்கு முன்னாடி வந்து நிறையா வாக்குறுதிகள் நம்ம கொடுத்துருந்தோம்.
யா
டிஏபி சார்ந்தோ இல்லை பக்கத்தான் ஹராப்பான் சார்ந்தோ நிறையா வாக்குறுதி நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் இப்போ வந்து ஒரு ஒரு விஷயமா நடக்குது, அது எல்லா மக்களுக்கும் தெரியுது. ஆனால் ஏன் இத்தனை நாள் இத்தனை வருஷம், ஏன் மூணு வருஷம் கிட்ட எடுத்துச்சு? இது இது வந்து இந்த கேள்வி வந்து மக்களோட கேள்வி.
யா யா உண்மை.
அதனால் மக்கள் மூலிமா நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
ஓகே, ஸோ உண்மைதான். இதுக்கு காரணம் நம்ம என்னன்னு பார்த்தோம்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பொது தேர்தலுக்கு முன்பு வந்து அன்றைக்கு வந்து நம்ம வந்து பக்கத்தான் ஹராப்பான் என்ற அடிப்படையில் வந்து பல வாக்குறுதிகள் கொடுத்தோம். தேர்தலுக்கு தேர்தல் தேர்தலையும் வந்து நம்ம வந்து களம் இறங்கினோம். ஆனால் தேர்தல் முடிவு வரும்போது பக்கத்தான் ஹராப்பான் வந்து எண்பத்தி ரெண்டு சீட்டை வச்சுக்கிட்டு நம்ம வந்து அரசாங்கமாக நம்ம வந்து அமைக்கலை.
ஆமாம்,
ஏன்னா ஒரு நாட்டில் ஒரு அரசாங்கமாக நம்ம ஆக வேண்டும் என்றால் மலேசியாவை பொறுத்தவரை இரநூத்தி இருபத்தி ரெண்டு பார்லிமெண்ட் சீட் இருக்குது. இந்த இரநூத்தி இருபத்தி ரெண்டு பார்லிமெண்ட் சீட்டில் பாதினா one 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 at least one நூற்றி பன்னிரெண்டு சீட் யார் வச்சுருக்காங்களோ அவங்க தான் அரசாங்கமாக ஆக முடியும்.
ம் பன்னெண்டு. ஆமாம்,
அந்த வகையில் வந்து எண்பத்தி ரெண்டு சீட்டை வச்சுட்டு நம்ம வந்து அரசாங்கமாக ஆக முடியாது. அன்றைக்கு நாட்டுடைய பேரரசருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாம் இன்னும் ஏறக்குறைய ஒரு பதிமூன்று பதினான்கு கட்சிகள் இணைந்து தான் ஒரு ஒற்றுமை அரசாங்கமாக நாம் வந்து நம்ம வந்து இன்னைக்கு அமைத்திருக்கின்றோம். ஸோ ஒற்றுமை அரசாங்கமாக நாம் இருக்கும்போது நாம் பக்கத்தான் ஹராப்பான் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் நம்ம வந்து நிறைவேற்றுவது வந்து ஒரு சாதாரண காரியம் கிடையாது. ஆனால் கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகள் பல சந்திப்புகள், பிரதமர், கட்சி தலைவர்கள் ஒன்றிணைந்து இன்றைக்கு வந்து சில மாற்றங்களை, சில முக்கிய அறிவிப்புகளை இந்த ஆண்டு ஆரம்பத்திலிருந்து நம்ம வந்து அதை வந்து பிரதமர் வந்து அறிவித்து வந்து வந்து கொண்டிருக்கின்றார். ஆக ஒரு ஒற்றுமை அரசாங்கம் என்று வரும்போது கண்டிப்பாக இந்த அரசாங்கம் நிலைத்தன்மையுடன் ஸ்டாப் ஸ்டேபிளாக இருக்க வேண்டும் என்றால் அந்த அரசாங்கம், அந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற அந்த கட்சிகள் ஒன்றிணைந்து நாம் செயல்பட வேண்டும்.
செயல்படும்
சில நம்முடைய வாக்குறுதிகளை வந்து இன்றைக்கு இந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற சில கட்சிகளே வந்து அதை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளவில்லை ஏற்றுக்கொள்ளவில்லை அவர்கள் வந்து ஏற்று ஏற்றுக்கொள்வதற்கும் அவர்கள் வந்து தயாராக இல்லை.
மறுக்கிறாங்க. இல்லை,
ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் எது இந்த இத்தனை கட்சிகளும் இணைந்து, குறிப்பாக Pakatan Harapan, Barisan Nasional, G P S and G R S, இந்த நான்கு முக்கிய கட்சிகள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றை தான் நம்மளால் செய்ய முடியும்.
முக்கியமான
ஆகவே இந்த மூன்று ஆண்டுகள் இதெல்லாம் நம்ம பார்த்து இன்றைக்கு சில புதிய புதிய அறிவிப்புகள், ரிஃபார்ம், புதிய புதிய திட்டங்களை வந்து இன்றைக்கி வந்து செயல்படுத்தப்பட்டு வந்து கொண்டு வந்திருக்கின்றது. அதே வேளையில் வந்து டிஏபியை பொறுத்தவரை இந்த அரசாங்கத்தில் வந்து நம்ம வந்து வாயை மூடிக்கிட்டு நம்ம உட்காந்துருக்கல.
அது நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க வைபி.
சொல்றவங்க சொல்லுவாங்க, பட் ஒரு அரசாங்கத்தில் நாம் இருக்கும்போது எது எதெல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கின்றோமோ அதை வந்து சிலர் வந்து நம்ம வந்து வெளிப்படையாக பேச முடியாது.
ம்
ஆனால் அமைதியாக இருந்தாலும் கூட, வாயை மூடிக்கிட்டு இருந்து சில பேர் சொன்னாலும் கூட அந்த ரிசல்ட் இன்றைக்கு வந்து பல மாற்றங்களை வந்து நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் ஒன்றுதான் வந்து இந்த ரிஃபார்ம், இன்ஸ்டிடியூஷனல் ரிஃபார்ம், அதாவது அரசியல் சீர்திருத்தம் இன்றைக்கு வந்து பிரதமர் அறிவித்திருக்கின்றார்.
அந்த நாலு ரீஃபார்ம்.
ஸோ இது போன்ற பல மாற்றங்கள், பல அறிவிப்புகள் கண்டிப்பாக நடத்தப்படும், அது நடக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
அதான் வைபி, இப்போ மக்கள் இதுதான் வந்து சில நம்ம பாமர மக்களுங்களாம் இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டிஏபி வந்து இதுக்கு முன்னாடி எதிர்கட்சியாக இருக்கும்போது பட்டு பட்டுன்னு கேள்வி கேட்டாங்க, பட்டு பட்டுன்னு வந்து ஏதாச்சும் ஒரு ஒரு தீர்வு கொடுத்தாங்க அப்போ இருக்கிற அரசாங்கம்.
ம் ம்
ஆனால் நிறைய பேருக்கு வந்து புரிய மாட்டேது. இந்த யூனிட்டி யூனிட்டி கவர்மெண்ட் தானே வைபி சொல்கிறீங்க, ஒற்றுமை அரசாங்கம்.
எஸ் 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 ம்
இந்த ஒற்றுமை அரசாங்கம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் மலேசியன் ஹிஸ்டரியிலேயே வந்து நடந்திருக்கு.
யா
அதாவது எதிர்கட்சியாக இருந்த
ம்
எப்படி சொல்கிறது, எதிர்பூர்வமாக இருக்க அந்த கட்சிங்க வந்து ஒன்றா இணைஞ்சி இப்போ வேலை செய்கிறாங்கன்னா கண்டிப்பாக நிறையா விஷயங்கள் வந்து அவங்க தாண்டி வரணும், வரு வந்திருக்கணும்.
எதிர்ப்புறமாக இருந்த
அதான் நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ ஒரு நாலு ரீஃபார்ம் பற்றி நம்ம பேசுவோம் ஐபி. ஒரு ஃபியூ வீக்ஸ் முன்னாடி வந்து பிரதமர் டாக்டர் ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வந்து ஒரு நல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஏபியில் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி எது பற்றி நம்ம பேசியிருக்கோமோ அதுதான் வந்துக்கிட்டு இருக்கு.
எஸ் யா
அதாவது மூணு வருஷம் எடுத்தாலும் நம்மளுக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து அஞ்சு வருஷம் இருக்குது.
யா
இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே தானே இந்த விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு.
எஸ்
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு ரிஃபார்ம் வந்து இந்த பெங்காகியன் குவாஸ் சொல்லியிருந்தாங்க ஐபி. அதை பற்றி கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஓகே, அதாவது நம்ம பார்த்தோம்னால் ஒரு அரசாங்கம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பு.
ஆமாம்,
அதன் அடிப்படையில் தான் டிஏபியும் சரி, பக்கத்தான் அரப்பானும் சரி சில வாக்குறுதிகளை வந்து நம்ம வந்து முன்வைத்திருந்தோம். அதில் வந்து சில முக்கியமான ரிஃபார்ம் பார்த்தோமானால், அதாவது நாட்டுடைய தலைமை சட்ட ஆலோசகர் அல்லது ஏஜி, அட்டர்னரி ஜெனரல் மற்றும் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்
ஏஜி. ஓகே,
அரசு தரப்பு வழக்கறிஞர், இந்த இரண்டு தரப்புடைய அதிகாரத்தை வந்து தனியாக பிரிக்கப்பட வேண்டும் என்பது ஒரு ரிஃபார்ம்.
லாயர்ஸு ம் ஓகே.
ஓகே, இது ஏன் என்று நாம் பார்த்தோமானால், ஏஜி என்பவர் அரசாங்கத்துடைய சட்ட ஆலோசகர். ஸோ எதாக இருந்தாலும் இந்த அரசாங்கத்தை சார்ந்த பிரதமரோ சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களிடம் அவரிடம்தான் சட்ட ஆலோசனை கேட்பார்கள். அதே வேளையில் இந்த அட்டர்னி ஜெனரல் கீழே தான் வந்து இந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இருக்காங்க.
பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸ் ம்
ஸோ அந்த ஒரு காலகட்டத்தில் மக்களுடைய தோற்றம், அதாவது அவர்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, அப்போ அரசாங்கத்தில் உள்ள இருக்க உள்ளவர்கள் தவறு செய்தால் இவங்க தைரியமாக அவங்க மேலே வந்து வழக்கு தொடருவாங்களா, இல்லை கவர் பண்ணிடுவாங்களா, இதுதான் வந்து அந்த என்ன சொல்லுவாங்க பெர்செப்ஷன்.
வழக்கு போடுவாங்க, இல்லை கவர் பண்ணிடுவாங்களா? பெர்செப்ஷன்.
அதுதான் அந் அந்த அது போன்று தான் அந்த பார்வை இருக்கின்றது. ஸோ இது வந்து நாட்டுடைய அரசாங்கம் சிறப்பாக நடத்தப்படுவதற்கும் நாட்டுடைய சட்டத்திட்டம் பேணி காக்கப்படுவதற்கும் இது வந்து மிக முக்கியமான ஒன்று.
இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம டிஏபி நம்ம வந்து பல வருஷமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
எஸ், பல வருடமாக நம்ம வந்து ஃபைட் பண்ணி வந்தது.
இது ஃபர்ஸ்ட் டைம் நடக்கிறது இல்லை வைபி.
ஸோ ஆகவே இது பிரிக்கப்படுவதன் மூலமாக சட்டங்கள் ஒரு மீது தவறு செய்தால் அந்த வழக்கு அதெல்லாம் வந்து எந்த ஒரு தலையீடு இல்லாமல், அரசியல் தலையீடு இல்லாமல் சரியான முறையில் தவறு செய்பவர்களுக்கு மீது யாருடைய பயம் இல்லாமல் எந்த ஒரு அரசியல் ப்ரெஷர் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க முடியும்.
ப்ரெஷர்
ஸோ எப்படி நம்ம இதை செய்யப்படுவதன் மூலமாக கண்டிப்பாக மக்களுக்கு நாட்டுடைய சட்டத்திட்டம் மீதும் நாட்டுடைய நீதித்துறை மீது வந்து நம்பிக்கை வரும்.
நம்பிக்கை வரும்.
ஸோ இந்த நம்பிக்கை வந்து நம்ம கொண்டு வரணும்னா இது போன்ற ரிஃபார்ம் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து செய்யப்பட செய்யப்பட வேண்டும்.
அதாவது பாலிட்டிக்கல் இன்டர்ஃபியரன்ஸ் இருக்காது. அதுதான் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணுறாங்க இந்த ரிஃபார்ம்.
இல்லாமல் இருக்கிறதுக்கு இதை நம்ம செய்யணும். இதை நம்ம செய்யலைன்னா கண்டிப்பாக எந்த ஒரு அரசாங்கம் வந்தாலும் அந்த மக்களுடைய பார்வை அது அப்படிதான் இருக்கும்.
ம் ஓகே, நம்பிக்கை இருக்காது மக்கள் மேலே. சரி, நீங்கள் அரசாங்கமாக வரீங்க, ஏதாச்சும் நடந்தாலும் உங்களுக்கு கவர் பண்ணுறதுக்கு பேக்கப் பண்ணுறதுக்கு ஏஜி இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் வரும்.
ஆ ஆ கவர் பண்ணிக்குவாங்க. ஆ ஸோ அந்த ஒரு தோற்றத்தை நம்ம வந்து மாற்ற வேண்டும்.
ம் அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அந்த தோற்றத்தை நம்ம மாற்ற வேண்டும் என்றால் இந்த ரிஃபார்ம் கண்டிப்பாக செய்யப்பட வேண்டும்.
ம்
ஏஜி மற்றும் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அல்லது அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து தனியாக பிரிக்கப்பட வேண்டும்.
இதோட வரவேற்பு எப்படி இருந்துச்சு வைபி? நீங்கள் நீங்கள் பார்த்த வரைக்கும் மக்கள்கிட்ட இருந்து இந்த வரவேற்பு?
எஸ், நம்ம நம்ம பார்த்தோமானால் சிலர்கள் பலர் வந்து இதை வந்து வரவேற்கின்றனர்.
ம்
ஸோ இந்த வரவேற்பை வந்து அமல்படுத்தப்பட வேண்டும். இதை இதை வந்து நம்ம வந்து செய்யப்பட வேண்டும் என்றால் பார்லிமெண்ட்ல டூ தேர்ட் மெஜாரிட்டி நமக்கு தேவை.
ம்
ஸோ இது வந்து பிரதமர் என்ன வாக்குறுதி கொடுத்தார் என்றால் இந்த வருடம் அல்லது இந்த செஸ் பார்லிமெண்ட் செஷனில் வந்து அதனை செய்வதற்கு கொண்டு வருவதற்கு சட்ட மசோதாவை கொண்டு வருவதற்கு பிரதமர் வந்து அறிவிப்பு செய்திருக்கின்றார். ஸோ இனிமேல் நம்ம வந்து இது போன்ற மாற்றங்களை வந்து இந்த ஏன்னா எதுவுமே நம்ம எடுத்தோடனே நம்ம வந்து செய்ய முடியாது.
எடு ஆமாம்,
இன்னைக்கு நம்ம பேசுகிறோம், ஆனால் இது இன்னைக்கு நேற்று எடுத்த முடிவு கிடையாது. இதற்கு முன்பு பல மாதங்கள் பல ஆண்டுகள் அதற்கான ஆய்வுகள் செய்யப்பட்டு பிறகு இந்த வருடம் வந்து இந்த அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது.
அதோட ஹசைல் தான் இப்போ நடக்குது.
எஸ்,
அது ரெண்டாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா அபி, எனக்கு இது வந்து எனக்கு பிடிச்ச விஷயம்னு சொல்லல, இது வந்து ரொம்ப அட்மயர் பண்ணுறேன். இந்த ஒரு டிசிஷன் வந்து எந்த கவர்மெண்ட்டும் எடுக்க முடியாத ஒரு டிசிஷன். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரதமர் பிரதான மந்திரி வந்து ரெண்டு டேர்ம் தான் இருக்க முடியும். அதாவது மேக்சிமம் டென் இயர்ஸ் தான் இருக்க முடியும் ஒரு பிரதமர். இது என்னை பொறுத்த வரைக்கும் யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அபி, இந்த விஷயத்தை பற்றி ரொம்ப வரவேற்பு கொடுத்தாங்க. அதாவது ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து இருபது வருஷமோ முப்பது வருஷமோ இல்லாமல் ஒரு பத்து வருஷம் இதுதான் அவங்களோட டெம்போ. ஒரு நல்ல ரிஃபார்ம், ஒரு நல்ல கவர்ன் பண்ணுறதுக்கு பத்து வருஷம் போதும்னு சொல்லி இதுவும் வந்து ஒரு ரிஃபார்மாக வந்திருக்கு. அவங்க கருத்து வைவி?
ஓகே, இதை நம்ம பார்த்தோம்னால் எந்த பிரதமராக இருந்தாலும் முடிஞ்சால் நானும் ஒரு பாஞ்சு வருஷமாக இருந்துட்டு போகலாம், நானும் இருபது வருஷமாக இருந்துட்டு போகலாம், இருபத்தி ரெண்டு வருஷமாக ஒருத்தர் இருந்திருக்கார்ல.
இருபது வருஷமாக கூட இருந்திருக்காங்களே. ஆமாம் ஆமாம், அதான் சொல்கிறேன்.
ஸோ அதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கும்.
ம்
ஆனால் பிரதமர் அன்வார் இப்ராஹிம் அவர்கள் பிரதமராக இருக்கும் போதே அவர் இருக்கின்ற அந்த பதவியே இரண்டு டேர்ம் அல்லது பத்து ஆண்டுகள் மட்டும்தான் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார்.
பத்து
இது ஒரு பெரிய ரிஃபார்ம்.
இதுக்கு முன்னாடி யாரும் அந்த மாதிரி செஞ்சது இல்லையா?
யாரும் யாரையுமா செய்ய மாட்டாங்க.
சிட்டிங் பிரைம் மினிஸ்டர் வந்து இந்த மாதிரி கொடுத்து செஞ்சதே இல்லையா?
எஸ், இதை வந்து யாரும் செய்ய செய்திருக்க மாட்டாங்க. ஸோ இதுவும் வந்து நம்மளுடைய ஒரு வாக்குறுதி, பக்கத்தான் ஹராப்பானுடைய ஒரு வாக்குறுதியாகவும் டிஏபி மிக முக்கியமாக நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண ஒரு வாக்குறுதி.
ஆமாம்
ஸோ இதை நம்ம பார்த்தோம்னால் இதுக்கு முன்னுக்கு இருபத்தி ரெண்டு வருஷம் ஒருத்தர் பிரதமராக இருந்திருக்காரு, பதினஞ்சு வருஷமா இருந்திருக்காங்க, இன்னும் பிரதமராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க.
ஆமாம், இன்னும் பிரதமர் ஆகணும்னு இருக்கார்ல.
ஸோ அவங்க மத்தியில் நம்ம வந்து இதை நம்ம பார்த்தோம்னால் ஒரு தனி பிரதமர் இருபது ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் இருக்கும்போது அந்த ஒரு பவர் அவங்ககிட்ட வந்துடும். ஸோ தவறாக நட ஏதாவது செய்வதற்கு அந்த வாய்ப்புகள் வந்து இங்கே இருக்கும். அதே அதே போல் வந்து குரோனிசம் அவங்க தான் உருவாக்கி வச்சுருவாங்களே.
ஆமாம்
ஸோ இதெல்லாம் வந்து பத்து வருஷம் இருக்கும், ரெண்டு டேர்ம் தான். ரெண்டு டேர்மில் நீ என்ன செய்ய முடியுமோ செஞ்சுட்டு போ, மற்றவர்களுக்கு வாய்ப்பை கொடுங்க.
ம் ஆமாம், வாய்ப்பு கொடுக்கணும்.
ஸோ இது மூலம் வரும்போது இந்த ஒரே ஆள் அந்த ஒரு நாட்டையே ஆட்டி படைக்கிற அந்த ஒரு அத அந்த பிரச்சனையை வந்து நம்ம வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும்.
ஒரு டெக்கெட் எடுத்திருக்காங்க.
அதே போல் ஒரு ஒரு புதிய பத்து வருடத்துக்கு அப்புறம் ஒரு புதியவர்கள் வரும்போது அவர்களுடைய சிந்தனை அந்த காலகட்டத்தில் என்ன தேவைப்படுதோ அதெல்லாம் வந்து அவங்க வந்து அந்த சிந்தனை மாற்றம் ஏற்படும். ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஐடியா, ஃப்ரெஷ்ஷான ஒரு மேனேஜ்மெண்ட் நம்ம வந்து அதை எதிர்பார்க்க முடியும். மெயின் வந்து தவறாக பவரை பயன்படுத்தி தவறான செயல்களை செயல்படுவதை நம்ம வந்து த- நிறுத்த முடியும்.
தடுத்து நிறுத்தும்.
அப்படி ஒரு தவறாக ந- நடத்தப்பட்டிருந்தால் பத்து வருஷத்துக்கு அப்புறம் போ போன பிறகு இன்னொரு பிரதமர் வரும்போது தவறாக நடத்தப்படும் போது நடத்தப்பட்டிருந்தால் அவர் மீது வந்து நம்ம நடவடிக்கை எடுக்கலாம். இன்னைக்கு நம்ம வந்து அதை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
ஆமாம்,
ஸோ இது போன்று வந்து தவறாக அவர்களுடைய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தாமல் இருப்பதற்கு இந்த டூ டேர்ம் பிஎம் உடைய அந்த ரிஃபார்ம் வந்து மிக மிக முக்கியம்.
எவ்வளோ முக்கியம்னு நம்மளுக்கு தெரியுது அபி. நான் அந்த அந்த அனௌன்ஸ்மெண்ட் முடிஞ்சு ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தேன், ஏதோ ஒரு நியூஸ் போர்ட்டலில். எதிர்கட்சி எம்பி அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த பிஎம் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் அவங்களுக்கு ஏன் வந்து பத்து வருஷம் மட்டும் ஹார்ட் பண்ணோம், அவங்களுக்கு கொடுங்க.
ம் ம்
அது அவங்க மறுபடியும் அந்த விஷயத்துக்கே வராங்க.
மேபி அவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா மேபி அவங்களுக்கு இப்போ பிரதமரை ஆக்கிறதுக்கு கூடயும் ஆள் இல்லாமல் சுற்றிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஆனால் அப்போ அவங்களும் கேட்குறாங்களே, நல்ல பெர்ஃபார்ம் பண்ணுற பிஎம்க்கு வந்து ஏன் வந்து பத்து வருஷம் கொடுக்கணும், இருபது வருஷமே மறுபடியும் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் பழைய விஷயத்துக்கு தான் வராங்க.
மேபி அதனால அவங்க கே அவங்க வந்து அதை எதிர்பார்க்குறாங்க. ஏ ம் அதுக்கப்புறம் நம்ம பல பல ஸ்கேண்டலை பார்க்க வேண்டிய அவசியம் பார்க்க வேண்டிய காலகட்டாயம் வரும்.
ஆமாம், அண்ட் ஆல்சோ அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு வைபி இது.
Yes, yeah,
அப்புறம் மூணாவது ஒரு ரிஃபார்ம், அதை நான் மலாயில் சொல்லிடுறேன் வைபி, அக்தா கெபெபாசான் மக்லூமாட்.
Freedom of Information Act
இதுக்கு முன்னாடி இல்லையா? இருந்துச்சா?
இதுக்கு முன்னுக்கு வந்து இருந்திருக்கலாம். ஆனால் இது வந்து இந்த
செயல் இல்லையா? இல்லை, எனக்கு தெரியும், மக்கள்கிட்ட நீங்கள் சொல்லணும்னு நான் பார்க்குறேன்.
நம் எஸ் அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த போன்ற ஒரு ஃப்ரீடம் ஆஃப் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் கொண்டு வரும்போது, அதாவது இந்த அரசாங்கத்தில் இன்னைக்கு வந்து பலது வந்து மக்களுக்கு தெரியாது.
ம்,
பல குறிப்பாக டெண்டர் ப்ராஜெக்ட், இந்த ஒரு ப்ராஜெக்ட் இத்தனை மில்லியன், பலருக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன் கூட தெரியாது.
அதான் நம்மளுக்கே இதுக்கு முன்னாடி தெரியாம தான் இருந்துச்சு, நம்மளுக்கே தெரியாது.
சில சில காலகட்டத்தில் சில மக்களும் வந்து நம்மளுக்கே தெரியாது. ஸோ இது போல் இருக்கும்போது இந்த ஃப்ரீடம் ஆஃப் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் கீழே கொண்டு வரும்போது சாதாரண மக்கள் இந்த அரசாங்கத்தில் என்ன நடக்குது, இந்த அரசாங்கத்துடைய let's say இந்த ப்ராஜெக்ட் எவ்வளவு அதோடைய வேல்யூ, யார் அதில் சம்மந்தப்பட்டிருக்கின்றது, யார் அதை கான்ட்ராக்டர் என்ற பல டீட்டெயிலான விவரங்கள் வந்து நமக்கு வந்து பொதுமக்கள், நாம் அல்ல, சாதாரண மக்கள் வந்து அதை வந்து அக்சஸ் பண்ண முடியும்.
ம், ஆமாம், வேல்யூ அதெல்லாம் தெரியுமா வைபி? நம்ம அக்சஸ் பண்ண முடியும், அதாவது அக்சஸ் பண்ண முடியும்.
ஸோ அந்த காலகட்டத்தில், ஏன்னா அதெல்லாம் மக்கள் பணம், மக்கள் பணம் என்று வரும்போது மக்களுக்கு அது தெரியப்படுத்த தெரிய வேண்டும்.
ஆமாம்,
ஸோ அதன் அடிப்படையில் நம்ம இதை பா பார்த்தோம்னா இது போன்ற எதுவுமே வந்து வெளி எல்லாமே வந்து வெளிப்படையாக நம்ம செய்யும் போது அந்த அக்கௌண்டபிலிட்டின்னு ஒன்று வந்து நம்ம வந்து அங்கே பார்க்க முடியும்.
Transparency, accountability.
S, அங்கே வந்து நம்ம வந்து அதை வந்து அங்கே பார்க்க முடியும். அதே போல் வந்து மக்களுடைய அந்த ஜனநாயக உரிமை,
ம், ஜனநாயகம் பார்க்குறீங்க, அந்த வார்த்தை கொஞ்சம் ஓகே, பரவாயில்ல, நம்மளும் பாய்ச்சிக்கலாம் அந்த வார்த்தையை.
எஸ், யா, ஆ அவர்களுடைய அதாவது அவங்களுக்கும் அந்த அந்த உரிமை இருக்குல்ல.
ஆமாம்.
ஸோ நம்ம இதெல்லாம் வந்து அவங்க வந்து எக்ஸஸ், அட்லீஸ்ட் அந்த ஒரு எக்ஸஸ் அவர்களுக்கு கிடைக்கும். தவறாக நடத்தப்படும் போது இவங்க வந்து அதை வந்து சுட்டி காண்பிக்கலாம், அதை வந்து பாயிண்ட் பண்ணலாம். அது அடிப்படையில் வந்து அரசாங்கத்துடைய செயல்பாடுகள், திட்டங்கள், அந்த வழிமுறைகள் மேம்படுத்தப்படும்.
ம்
இதுதான் வந்து இந்த ஃப்ரீடம் ஆஃப் இன்ஃபர்மேஷன் ஆக்டுடைய நன்மைகள்.
இன்ஃபர்மேஷன். இதுக்கு முன்னாடி வைபி எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம வந்து அரசாங்கத்திலேருந்து எடுக்கும்போது அது நிறையா தடங்கள் இருக்கும். தடங்கள்னு சொல்ல முடியாது, அவங்க சொல்லுவாங்க இது வந்து ஹா kerajaan, Informasi kerajaan ataupun data kerajaan சொல்லிட்டு நார்மல் இப்போ ஆர்டினரி பீப்புள் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா டேக்ஸ் பேயர்ஸ் தான்.
எஸ்
இது வந்து அரசாங்கம் காசு இல்லை, இது மக்களோட காசு. இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி எக்ஸஸ் இல்லாதனால நிறைய விஷயங்கள் வந்து பிந்து பிளக்காங்களா நடந்துச்சு.
யா
இதுதான் வந்து ஒரு பெரிய வைரஸாக வந்துச்சு கண்ட்ரியில்.
எஸ் பிஎம்எக்ஸோட அன்வார் இப்ராஹிமோட அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு, அதாவது சிலரை வந்து நம்ம வந்து வெளிப்படையாக பேச முடியாது, குறிப்பாக நாட்டுடைய டிஃபென்
ஆமாம், டிஃபென்ஸ்
பிரதானன் தமிழில் வந்து தற்காப்பு, பிறகு வந்து போலீஸ், இதெல்லாம் வந்து நம்ம வந்து எது எல்லாத்தையும் வந்து உலகத்துக்கு நம்ம வந்து சொல்லி security reason இதெல்லாம் வந்து நம்ம வந்து எல்லாத்துக்கும் வெளிப்படையாக நம்ம சொல்ல முடியாது.
Pertahanan, ம் தற்காப்பு, ஆமாம், செக்யூரிட்டி reason, security reasons, ம்
ஏன்னா நாட்டுடைய தற்காப்பு அல்லது நாட்டுடைய பாதுகாப்புக்கு இது வந்து எஸ் மிரட்ட மிரட்டலாக வரும்.
இன்டர்னல் செக்யூரிட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லா நாட்டிலையும் இருக்கிறது தானே இது. ஆமாம்,
ஆனால் இதை தவிர்த்து மற்றதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியட்டுமே, அதுதான் பிரதமர் சொன்னது.
ம் இந்த மாதிரி தெரிஞ்சாலும் மற்றவங்க தப்பு பண்ண மாட்டாங்க.
யா மற்றவங்க தப்பு பண்ண மாட்டாங்க. யா சாதாரண மக்களும் இந்த அரசாங்கத்தை வந்து கேள்வி கேட்க முடியும்.
ஆமாம்,
ஏன்னா அவங்கள்ட்ட வந்து அந்த ஃபேக்ட், அந்த ஃபிகர், அந்த இன்ஃபர்மேஷன் அவங்ககிட்ட இருக்கு.
இது ரொம்ப முக்கியமான ஒரு அக்தா அக்தா சொல்கிறது ரிஃபார்ம்.
எஸ்
இது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு பயத்தை கொடுக்கும், எங்கடா யாராச்சுக்கோ தெரிஞ்சிருமோ சொல்லிட்டு அது வந்து தடுத்து நிற்கும்.
யா யா ம் இன்றைக்கி வந்து நம்ம வந்து இன்னொரு கருத்து, இன்னொரு இன்னொரு ஷேரிங்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, இந்த ஒரு ப்ராஜெக்டோட விலை வந்து வேல்யூ வந்து ஒரு அஞ்சு லட்சம் சொல்லி வச்சுங்களேன்.
ம் ம் ம்
மக்களுக்கு தெரியும் அட்லீஸ்ட் அந்த ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு அது என்ன வேலை.
ம்
ஓ, இதுதான் நீங்கள் ஒரு லட்சம் சொல்லி வேலை செஞ்சு போட்டு அஞ்சு லட்சம்னு சொன்னால் அது வந்து நியாயமான ஒன்று இல்லைல்ல. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு தெரியறப்ப அவங்களால கேள்வி கேட்க முடியும். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி கேள்வி கேட்குறப்ப அரசாங்க தரப்பும் சரி அல்லது யாராக இருந்தாலும் சரி, ஒன்றை தவறாக செய்வதற்கு பல வாட்டி வந்து யோசிப்பாங்க.
இதில் நம்ம கவனமாக நம்ம யோசிச்சோன்னா வைபி, இது திருப்பி எங்கே வருதுன்னா, இந்த பவர் வந்து தூக்கி மறுபடியும் நம்ம வந்து மக்கள் கையில் கொடுக்குறோம் கேள்வி கேட்கறதுக்கு.
எஸ் யா
அதாவது ஃபேக்ட் இல்லாமல் சில நேரத்தை இது முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து ஃபேக்ட் இல்லாமல் சில மக்கள் வந்து அவங்களோட பெர்செப்ஷன் வந்து கேள்வி கேட்டு இதுக்கு முன்னாடி வைபி, இந்த அரசாங்கத்துக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து கேஸ் எல்லாம் மாட்டியிருக்காங்க.
ஆமாம், yes yes
அதாவது அரசியல்வாதிகளே வந்து காமன் பீப்புள் ஒரு பப்ளிக் வந்து கேஸ்லாம் போட்டிருக்காங்க. எனக்கும் அந்த டைமில் வந்திருக்கு வைபி, நம்ம எதிர்கட்சியாக இருக்கும்போது.
ஓகே ஓகே
ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கு ஃபேக்ட் அண்ட் ஃபிகர்ஸோட அந்த பவர் மறுபடியும் நம்ம மக்கள் கையில் தானே கொடுக்குறோம்.
yeah
அதனால அவங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு அந்த உரிமையை நம்ம கொடுக்குறோம்.
உரிமை இருக்கு. எஸ்,
இருக்கிற அரசாங்கம் இந்த மாதிரி இந்த அதுதான் ரிஃபார்ம், அது பேர் தான் ரிஃபார்ம்.
அதுதான் ரிஃபார்ம். அதான் ரிஃபார்ம்.
ஸோ கொஞ்சம் டைம் எடுத்தாலும் கரெக்டான டைமில் தான் வந்திருக்கு வைபி.
Yes, yeah.
அதுக்கப்புறம் இன்னொரு ரிஃபார்ம் வைபி, அந்த வார்த்தைங்க வந்து பிரதமர் சொன்ன பிறகு தான் வந்து அந்த வார்த்தை என்னடா இந்த வார்த்தை சொல்லிட்டு நான் கொஞ்சம் Google பண்ணி பார்த்தேன்.
Ombudsman
புடும்புவான் இன்ஸ்டிடியூசி ஒம்பட்ஸ்மன்.
ombudsman
நான் அந்த வார்த்தை உண்மையிலே வைபி நான் அதுக்கு இதுக்கு முன்னாடி கேள்வி கேட்டதில்லை, கேள்விப்பட்டதில்லை. நீங்கள் கொஞ்சம் விளக்கம் கொடுக்கல.
okay. அதாவது இன்ஸ்டிட் இந்த ஒம்பட்ஸ்மன் இன்ஸ்டிடியூஷன் அமைக்கப்பட வேண்டும், அமைக்கப்படும் என்று வந்து பிஎம் வந்து அறிவித்திருந்தார்.
ஓகே
ஸோ அதை நம்ம பார்த்தோம்னால் இதனுடைய தேவை எதற்காக இது அமைக்கப்படுவது என்று நம்ம பார்த்தோம்னால், இன்றைக்கு வந்து மக்களுக்கு ஒரு நியாயமான சுதந்திரமான புகார் அல்லது கம்ப்ளைண்ட் அல்லது தவறாக ஒன்று வந்து நடத்தப்படும் போது அவர்களுக்கு நேரடியாக அதை வந்து புகார் செய்வதற்கு வந்து இந்த ஒம்பட்ஸ்மன் அமைக்கப்படுகின்றது.
ஓகே எக்ஸஸ் ம்
அந்த எக்ஸஸ், அதாவது
எக்ஸஸ் இந்த முதல்வன் படத்தில் வைபி, சாரி வைபி, இந்த முதல்வன் படத்தில் வந்து ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட்டாக வந்து நம்ம Arjun வந்து ஒரு பெட்டி மாதிரி வச்சாரா, அந்த மாதிரி சொல்கிறீங்க.
ஓ yes yeah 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 yes yes மே அந்த அது நம்மளுக்கு தெரியல.
இப்போ வந்து digital காலம், மேபி ஆன்லைனில் நடக்குமோ இல்லை, நம்ம பாம்பர மக்கள் வந்து அது புரியறதுக்கு அந்த கான்செப்ட்.
பட் இதுதான் அந்த அதோட தேவை வந்து இதுதான்.
ம்
பிரதமரோட இதில் என்ன பண்ண என்ன அனௌன்ஸ் பண்ணியிருந்தான்னா, பிரதமர்லேருந்து கீழ் வரை யார் மீது வேண்டுமானாலும் தவறு என்றால் அவர்கள் மீது வந்து புகார் செய்யலாம்.
ஆ
ஸோ இந்த மாதிரி ஒன்றை ஏற்படுத்தும் போது இந்த அரசாங்கத்தில் வந்து ஒவ்வொரு செயல்பாடுகளும் சரியான முறையில் நடத்தப்படும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம்.
ஓகே,
அதே போல ஒரு நியாயமான ஒரு சம ரசம் சம சமத்துவமான அல்லது சமமான ஒரு அரசாங்கம் செயல்படுத்த முடியும்.
யார் வேணாலும் யார் பேர் வேணாலும் பிரதமர் மேலே வந்து புகார் கொடுக்கலாமா?
யார் வேணும் யார் மீது வேணுமானாலும் எஸ், பிரதமர் மீது உட்பட.
அதுக்கப்புறம் ஏதாச்சும் பிளாக்மெயிலாம் வராது வைபி, வராதுல?
இல்லை இல்லை வராது. ஏன்னா அதனால தான் இதெல்லாம் உருவாக்குறாங்க.
ஓகே ஓகே
மேபி இதுக்கு முன்னுக்கு நம்ம புகார் செய்யலாம், ஆனால் அவர்களுக்கு அந்த தைரியம் இல்லாமல் இருக்கலாம்.
ஓகே ஆமாம்
ஒரு பிரதமர் மீதே நம்ம வந்து புகார் செஞ்சால் நம்மளை ஏதாச்சும் பண்ணிடுவாங்களா அந்த கேள்விக்குறிகள் இருக்கலாம், நடந்திருக்கலாம்.
ஆமாம், அந்த மாதிரி நடந்திருக்குல்ல நம்ம நாட்டில். அதனால் மக்கள் பயப்படுறதும் வந்து
ஆ ஸோ அதனால தான் வந்து இந்த இது போன்ற ஒன்று அமைக்கப்படும் போது, இந்த ஒம்பட்ஸ்மன் அமைக்கப்படும் போது யார் வேண்டுமானாலும் யார் மீதும் புகார் செய்யலாம். அதே போல் இந்த மக்கள் மீது மக்களுக்கு வந்து இந்த அரசாங்கத்தின் மீது அந்த நம்பிக்கையை நம்ம வந்து கொண்டு வர முடியும். ஸோ தவறுகள் நடத்தப்படும் போது, தவறுகள் செய்யப்படும் போது அதனை வந்து மக்கள் அறிந்து செய்ய புகார் கொடுக்கும்போது கண்டிப்பாக அது வந்து அதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சரல் இருக்கும். இந்த புகாரை எஸ் எப்படி கொண்டு செல்வது, எஸ் எப்படி கொண்டு செல்வது, என்ன அதோட ப்ரொசீஜர், அவர்கள் புகார் கொடுப்பவுடைய அந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக வந்து பாதுகாக்கப்படும்.
அதுக்குன்னு ஒரு டீம் இருக்கும் அபி, இல்லை ஒரு மினிஸ்ட்ரி கீழே இருப்பாங்களா? ம்.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அதாவது ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஸ்ட்ரக்சராக அமைத்து செய்யப்படும் போது நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு அதாவது என்ன ஒரு எதிர்பார்ப்புகள், மக்கள் கண்டிப்பாக எதிர்பார்ப்பு இருக்கும்.
இப்போ இந்த அடுவான்லாம் கொடுக்குறவங்க வந்து அந்த மக்களோட டீட்டெயில்ஸ் வந்து காமிக்க மாட்டாங்களா அபி?
கண்டிப்பாக அது காமிக்க மாட்டாங்க, கண்டிப்பாக அது காமிக்க மாட்டாங்க.
ஆமாம்.
பட் ஆனால் அதுக்குன்னு வந்து எப்படி அதை வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போய் அதை முடிக்கிறது, கண்டிப்பாக அதெல்லாம் வந்து அந்த ரிஃபார்ம் இந்த இந்த ரிஃபார்மில் வந்து கண்டிப்பாக அது இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.
ஒரு சின்ன ஐடியா அபி, இது வந்து எவ்வளோ ரியாலிட்டிக்கு வந்து இது வந்து கரெக்டாக இருக்குமா இல்லையான்னு தெரியல. இந்த மாதிரி அடுவான்லாம் வந்து மக்கள் வந்து கொடுக்கும்போது மேபி அரசாங்கம் என்ன பண்ணலாம்னா, அது வந்து ஒரு போர்ட்டலில் மாதிரி கூட அவங்க வந்து மோட் பண்ணலாம். ஓகே, இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, இதுதான் திண்டாக்கானு, அதாவது நம்பிக்கை வரும்ல, மக்கள்கிட்டேருந்து நம்பிக்கை வரும்.
ஏ எஸ் ஏ
ஏன்னா நம்ம இப்போ ரிஃபார்ம் அனௌன்ஸ் பண்ணியாச்சு, எப்படி அது செயல்படுத்துகிறாங்க, மக்கள் எப்படி பார்க்க போகிறாங்க, ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள்
ம் ஆ இப்போ வந்து ஓகே, பிரதமர் வந்து இந்த நாலு ரிஃபார்ம் மெயினாக பார்த்தோம்னா இந்த நாலு ரிஃபார்ம் இந்த நாலு ரிஃபார்ம் வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
நாலு ரிஃபார்ம்
இதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து அதை செயல்பாடுக்கு நம்ம கொண்டு வர முடியும், கொண்டு வர போகிறோம், அதுதான் முக்கியம். ஸோ ஹோப் இந்த நான்கு ரிஃபார்ம் இத்தனை ஆண்டுகளாக நம்ம வந்து முன்வைத்த முன்வைத்த ஒன்று, பல பல முன்வைப்பு பல ரிஃபார்மை வந்து முன்வைத்திருக்கின்றோம்.
ரொம்ப முக்கியமான ஒரு ரிஃபார்ம். ஆமாம்,
ஆனால் இந்த ஆண்டு இந்த தடவை இந்த நான்கு கண்டிப்பாக இதற்கு பிறகு வந்து பல ரிஃபார்ம் வந்து கண்டிப்பாக கொண்டு வரப்படும் கொண்டு வரப்படும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம்.
செயலில் கண்டிப்பாக. அதாவது இந்த நாலு ரிஃபார்ம் வந்து தான் வந்து நம்ம மக்கள், அதாவது நம்ம சப்போர்ட்டர்ஸ் சப்போர்ட்டர்ஸ் சொல்ல நம்மளோட மலேசியர்கள் வந்து ரொம்ப இது வந்து எதிர்பார்த்தாங்க.
எஸ் யா
அண்ட் அதோட ஃபீட்பேக் நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது கூட நல்லா இருந்துச்சு ஃபீட்பேக். ஜஸ்ட் that இந்த மாதிரி டீட்டெயில்ஸாக அவங்க வந்து மேபி அந்த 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 இன்ஃபர்மேஷன் மேபி அவங்க வந்து வெயிட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து அரசாங்கம் வந்து த்ரூ அவுட் இப்போ இந்த ப்ராசஸில் வந்து கண்டிப்பாக வந்து நிறையா விஷயங்கள் வந்து அரசாங்கம் வந்து விழிப்புணர்ச்சி வந்து கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன் வைபி.
யா இந்த ரிஃபார்ம் வந்து மக்கள் மத்தியில் வந்து மிக மிக முக்கியம். குறிப்பாக நம்மள டிஏபியை பொறுத்தவரை இத்தனை ஆண்டுகள் எதிர்க்கட்சியாக இருந்து இந்த மாற்றங்களை கொண்டு வருவதற்காக தான் நான் வந்து மக்களுடைய அந்த நம்பிக்கையை கொடுத்து நாம் இன்றைக்கு அரசாங்கமாக வந்திருக்கின்றோம். கண்டிப்பாக டிஏபி பொறுத்தவரை கொடு கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நாம் வந்து நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை நாம் எடுத்து வருகின்றோம்.
அதாவது நம்ம வந்து பேசாமல் இல்லை, மூணு வருஷமாக பேசாமல் இருக்கீங்க பேசாமல் இருக்கீங்க, இதுக்கு முன்னாடி புலி மாதிரி பாய்ஞ்சிக்கிட்டு இருந்தீங்களே டிஏபி, இப்போ ஏன் பூனை குட்டி ஆகிட்டாங்களோ அப்படின்னு கேட்குறாங்க.
பேசாமல் இல்லை, மூணு வருஷமாக நம்ம பேசாமல் இல்லை இன்னும். ஆ ஸோ அதே போல் வந்து யா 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 அது உண்மையாக மக்களுடைய கண்டிப்பாக மக்கள் அது அவங்க, ஏன்னா நம்மளை டிஏபி வந்து நம்ம வந்து அப்படி பார்த்தவங்கள இப்படி அது வந்து உண்மையான அது நியாயமான ஒரு கேள்வி.
நான் கேட்கல வைபி, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆமாம், பூனையாக மாறிட்டீங்களே பூனையாக மாறிட்டீங்களே.
அதை நம்ம வந்து இல்லையோ அல்லது மறுக்கவோ கிடையாது. ஆனால் அரசாங்கத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு என்று சில சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றது.
ஆமாம், அந்த லிமிட்டேஷன் லிமிட்டேஷன் சொல்ல முடியாது.
எஸ், அந்த லிமிட்டு.
ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தான் எப்படி நம்ம யூனிட்டி கவர்மெண்ட்ல இருக்கும்போது பதிமூணா பதினாலு கட்சிகள் இருக்குது.
எஸ் ம் எஸ்
இப்போ டிஏபியோட நம்மளோட திராஸ் நம்மளோட ஒப்ஜெக்டிவோட தனியாக நம்ம நடக்க முடியாதுல்ல, எல்லாத்தோடையும்
இல்லை, இங்கே இந்த சைட்டு இந்த இந்த சைட்டு அதாவது பல பல இடத்துல பல நம்மளோட அந்த பிரின்சிப் அதெல்லாம் வந்து வித்தியாசமாகலாம் இன்றைக்கி ஒரே இடத்துல உட்காந்துருக்கும்.
பிரின்சிபல்ஸ். ஆமாம், அது எவ்வளோ பெரிய விஷயம், அது சாதாரண விஷயம் இல்லை.
ஸோ எல்லாத்துடைய அனுமதி பெறுவது வந்து சாதாரண காரியம் கிடையாது. இருந்த போதிலும் நாட்டுடைய பிரதமர் அன்வார் இப்ராஹிம் அவர்களுடைய அந்த தலைமைத்துவத்தின் கீழ் இன்றைக்கு எங்கெங்கேயோ எந்தெந்த கோர்னரில் இருந்த கட்சிகளெல்லாம் இன்றைக்கு கொண்டு வந்து இந்த நாட்டை நிலை நிலை தலைமை எடுத்து நடை நடத்தி வருகின்றார்.
அது பெரிய அதிசயம்.
நம்மளுக்கு மிக மிக முக்கியம் வந்து இந்த நாடுடைய அரசாங்கம் ஸ்டேபிளாக இருக்க வேண்டும். இன்றைக்கி ஸ்டேபிளாக இருக்கிறனால தான் எக்கானமி இன்னைக்கு வந்து வளர்ச்சி கண்டிருக்கின்றது.
எக்கனாமி,
அதே போல் வந்து நாட்டுடைய கரன்சி இது வந்து யாரும் ஏமாற்ற முடியாது.
கரன்சி கரன்சி ஆமாம்,
அன்றைக்கி நாலு புள்ளி four point five ringgit U S dollar இருக்குது, ஒன் யூஎஸ் டாலர் இருந்தது. இன்றைக்கி four point zero six zero four.
last week என் கூட நண்பர்கள்லாம் நிறைய பேர் வந்து இந்தியாவுக்கு போயிருந்தாங்க, பேபி மாலை போட்டு போயிருந்தாங்க.
ம்
அவங்க வந்தானு கூட அவங்க சொன்னாங்க, நம்மளோட ஒன் ரிங்கெட்டுக்கு வந்து டுவெண்ட்டி டூ ருபீஸ் ஆகும், twenty two twenty three rupees.
yeah yeah
போன வருஷம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது இருபதுல இருந்துச்சு.
yes yeah so இதுதான் வந்து இந்த மாற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது.
so இது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். ம்,
அதாவது அறுபது எழுபது ஆண்டுகள் நடந்த ஒன்றை மூணு ஆண்டில் வந்து எல்லாத்தையும் மாற்றணும்னா அது சாதாரண காரியம் கிடையாது. இருந்த போதிலும் கட்டம் கட்டமாக பல மாற்றங்கள் வந்து ஏற்படு ஏற்படுத்தி வருகின்றது. குறிப்பாக இந்த நம்பிக்கை ஒற்றுமை அரசாங்கத்தின் கீழ் அன்வார் இப்ராஹிம் அவர்களுடைய தலைமையில் கண்டிப்பாக டிஏபியை பொறுத்தவரை நம்முடைய டிஏபி இருக்கிற கேபினெட் மினிஸ்டரும் சரி, தலைமைத்துவமும் சரி, நம் கொடுத்த வாக்குறுதியை நம்ம வந்து பின்வாங்கவில்லை.
யூனிட்டி யூனிட்டி கவர்மெண்ட். ம்,
இன்றைக்கு இவ்வளவு நடந்திருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்றது டிஏபி.
அது நம்மளோட பங்கும் இருக்கு. ஆமாம்
அதனை யாரும் வந்து மறுக்கவோ மறைக்கவோ முடியாது.
ஆமாம் வைபி, கடைசியாக வேறு ஏதாச்சும் நம்ம இளைஞர்களுக்கு நீங்கள் ஏதாச்சும் சொல்கிறதுக்கு இருக்கா வைபி?
ஓகே,
நம்ம வந்து நிறையா விஷயம் பேசியிருக்கோம் இந்த ரிஃபார்ம் பற்றி.
ஸோ அதான் யா ஸோ அதாவது இளைஞர்கள் மத்தியில் வந்து இந்த ரீஃபார்ம், நாட்டில் வந்து அரசாங்கம் சரியாக நடத்தப்பட வேண்டும், நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். ஏன்னா ஒரு அரசாங்கம் ஸ்டேபிளாக, ஒரு அரசாங்கம் வந்து சிறப்பாக செயல்பட்டால் மட்டும்தான் நாம் வந்து இந்த நாட்டில் வந்து ஒரு நல்ல நிலையில் நாம் வாழ முடியும். நாட்டுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். நாட்டில் வந்து பல இன்வெஸ்ட்மெண்ட் வரும்போது நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். நாட்டை வந்து ஒரு நல்ல நிலைக்கு நாம் கொண்டு செல்ல முடியும். நமக்கென்று ஒரு நல்ல ஒரு, அதாவது இந்த நாட்டிலேருந்து நம்ம வந்திருக்கின்ற அந்த அந்த ஒரு பெருமை நமக்கு இருக்கும்.
கண்டிப்பாக
ஸோ அந்த வகையில் வந்து இந்த நாடு, அரசாங்கம், இந்த அரசியல் ஸ்டேபிளாக இருந்து செயல்படுத்து செயல்படுத்தும் போது தான் இது போன்ற பல மாற்றங்களையும் பல ரீஃபார்ம், பல எக்கனாமிக் வைஸ் பல மாற்றங்களை வந்து நம்ம வந்து கொண்டு வர முடியும். கண்டிப்பாக எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும், குறிப்பாக இளைஞர்களுக்கு.
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
அதனை வந்து கண்டிப்பாக கட்டம் கட்டமாக இந்த அரசாங்கம் செயல்படுத்தும் என்று நான் நம்புகின்றேன்.
நன்றி வைபி, இன்னைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. ஓகே
இதுக்கு அடுத்ததான் வந்து நிறையா எபிசோடுங்களை வந்து இந்த மாதிரி ஒரு விளக்கம் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம். முக்கியமாக இளைஞர்களுக்கு நாட்டில் ஒரு பாலிசியும் புது புது மாற்றங்களும் வர்றது வந்து நம்ம வந்து இந்த விளக்கு நம்ம கொடுப்போம், எக்ஸ்பிளனேஷன் கொடுப்போம். நன்றி வைபி, நன்றி எல்லாத்துக்கும் நன்றி.
ஓகே, நன்றி. ஓகே.